இப்போ வந்து நண்டு க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த கால் ரெண்டையும் எடுத்து விட்டுறணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து இந்த சின்ன சின்னதாக இருக்கிற காலெல்லாம் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா இதில் ஒரு சதை எதுவுமே இருக்காது. அதனால் அதை எடுத்துட்டாதான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதை தான் எடுத்து தான் எடுக்கணும். இதை கையால் எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை காலை எடுத்து இதை இப்படி எடுத்து விட்டு இதை எடுத்துட்டோம்னா வந்துடும். அதுக்கப்புறம் இதை இப்படி எடுத்துட்டு அவ்வளோதான். இல்லை இந்த மாதிரி நீர் கோர்த்த மாதிரி ஒன்று இருக்கும், அதை வந்து இப்படி கண்டிப்பாக எடுத்து விட்டுறணும். இதை வச்செல்லாம் சமைக்கக்கூடாது. இதை எடுத்துட்டா அவ்வளோதான், நண்டு வந்து க்ளீன் ஆயிடுச்சு. இனி வந்து நம்ம அலசி எடுத்துக்கலாம். இது மாதிரியே தான் நம்ம எல்லா நண்டையுமே க்ளீன் பண்ணணும். இப்படி எடுத்துட்டு அப்புறம் இந்த சின்ன சின்ன காலை வந்து சிசர் வச்சும் வெட்டி விட்டுக்கலாம், இந்த மாதிரியும் பிச்சு போட்டுக்கலாம். சுத்தமாக இது வேணாம் அப்படின்னாலும் எடுத்து விட்டுக்கலாம், பெருசாக ஒன்றும் அதில் இப்போ நம்ம நண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு அதில் எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணிட்டு அதில் வந்து சோம்பும் கொஞ்சமாக வெந்தயமும் போட போகிறோம். போட்டுட்டு லைட்டாக தான் வெந்தயம். அதுக்கப்புறம் அதில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் போட போகிறோம். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அது நல்லாவே பொரிஞ்சிட்ருக்கு. இது நல்லா கலராக வரவும் அதுக்கப்புறம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டுக்கலாம். நல்லாவே ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டுப்போம். இது நல்லாவே பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் ரெண்டு தக்காளி போட்டுக்கலாம், பெரிய தக்காளி. இதில் தக்காளி நிறையா போடுறதுனால புளி ரொம்ப கம்மியாக விடணும். தக்காளி வந்து நிறையா போட்டுக்கலாம். நண்டு குழம்புனால தக்காளி தான் அதிகமாக போடணும். புளியை வந்து ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நான் புளி எந்த அளவுன்னு இப்போ காட்டுறேன். புளி வந்து இந்த அளவு போட்டால் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இந்த தக்காளி வந்து நல்லா வேக வைப்போம் மூடி வச்சு. வெந்த பிறகு மசாலா போட்டுக்கலாம். தக்காளி ஓரளவு நல்லாவே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதில் நண்டை போட்டு கொஞ்சம் வேக வைக்கலாம். இப்போ நண்டை போடுவோம். நண்டு வந்து நான் பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததுனால அதை கொஞ்சம் இப்போ நீங்கள் முந்தின நாளே நண்டு வாங்குறீங்க, சமைக்க முடியல அப்படின்னா அதை பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த நாள் வந்து நல்லாயிருக்கும். அதே சும்மா ஃப்ரீசரில் போட்டு வச்சிங்கன்னா டேஸ்ட்டு மாறும். அதனால முத நாளே அவிச்சு அதை உப்பு மட்டும் போட்டு அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அடுத்து எத்தனை நாள் ஆனாலும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இதை அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம இந்த தக்காளியில் போட்டுக்கலாம்.
எல்லா நண்டும் போட்டாச்சு. இனி வந்து இதுக்கு மசாலா போடணும். மீன் குழம்புக்கு போடுவோம் இல்லையா, அந்த மசாலா மட்டும் போட்டால் போதும். அதை போட்டு அதுவும் மஞ்சத்தூளும். இப்போ வந்து இதில் புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கண்டிப்பாக வந்து புளி தண்ணி கொஞ்சமாவது ஊற்றணும். ஊற்றினா தான் அது நல்லாயிருக்கும். அந்த குழம்பும் வந்து கொஞ்சம் நேட்டாகி சாப்பிட்டாலும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்கு வந்து புளி தண்ணி கண்டிப்பாக ஊற்றணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கோம். இவ்வளோ பூண்டு, ஒரு பெரிய பூண்டு வந்து இவ்வளோ எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கணும். ஜீரகம் இவ்வளோ எடுத்து இதையும் இதில் போட்டு நல்லா அரைச்சி, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதை வந்து அந்த குழம்புல மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி இதை வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இந்த பேஸ்ட் இதை சேர்த்தோன்னா அதோட வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். இனி இதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் சேர்த்துக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாம், நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி. அப்புறம் சேர்க்க வேண்டிய பொருள் இவ்வளோ தான். இதுக்கப்புறம் தேங்காய் பால் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்து குழம்பு நம்ம ரெடி பண்ணிக்கிற வேண்டியதான். குழம்பு நல்லாவே கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நல்லா தேங்காய் பால் நிறையாவே சேர்த்துக்கலாம். வெறும் பால் தான். பால் ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து எடுத்துக்கலாம், ரெடி ஆயிரும். இதில் வந்து லைட்டாக வந்து மல்லித்தூளும் மல்லி இலையும் மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் வந்து மிளகுத்தூள் போட போகிறோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நண்டு குழம்பு ரெடி. இதை நம்ம இப்போ இட்லி கூட சாப்பிட போகிறோம். இட்லியும் நண்டு குழம்பும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.